டெல்டா மாவட்ட சாகுபடிக்காக தஞ்சை மாவட்டம் கல்லணையிலிருந்து தண்ணீரை திறந்து வைத்தார் முதலமைச்சர் mk stalin. கல்லணையில் மலர்கள் நெல்மணிகளையும் தூவினார். தஞ்சையில் ரோட் ஷோ சென்ற முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு. பேருந்து நிலையம் அருகே கருணாநிதி சிலையையும் திறந்து வைத்தார். நீலகிரியில் மிக கனமழை எச்சரிக்கையால் உதகை, குந்தா, கூடலூர், பந்தலூர் வட்டங்களில் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை. கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறையிலும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை. நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் ஒரே நாளில் இருபத்தொன்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவு. ஆர்ப்பரித்து கொட்டும் பந்தலூர் நீர்மட்டம் பகுதி அருவி. மேட்டுப்பாளையம் அருகே பில்லூர் அணையிலிருந்து வினாடிக்கு எட்டாயிரத்து அறுபது கனஅடி நீர் வெளியேற்றம். கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. இஸ்ரேல் ஈரான் சண்டையால் சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை உயர்வு. இந்தியாவில் பெட்ரோல் டீசல் விலை உயரும் அபாயம். இந்தியா பாகிஸ்தான் மோதலை நிறுத்தியது போல இஸ்ரேல் ஈரான் மோதலையும் நிறுத்துவேன். விரைவில் அமைதி திரும்பும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உறுதி. ஆள் கடத்தல் வழக்கில் முன்பிணை கோரிய எம்எல்ஏ ஜெகன்மூர்த்தியின் மனு உயர்நீதிமன்றத்தில் இன்று விசாரணை. அண்டை மாநிலங்களுக்கு தப்பிச் செல்வதை தடுக்க தீவிர வாகன சோதனை. அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்த எண்பத்தி ஏழு பேரின் உடல்கள் அடையாளம் காணப்பட்டன. குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உட்பட நாற்பத்தி இரண்டு பேரின் உடல்கள் ஒப்படைப்பு. அகமதாபாத் விமான விபத்து பகுதியிலிருந்து இரண்டாவது கருப்பு பெட்டி மீட்பு. விமானிகளுக்கிடையே நடைபெற்ற கருத்து பரிமாற்றம் குறித்து ஆய்வு. லண்டனில் இருந்து சென்னை புறப்பட்ட விமானம் ஒன்பதாயிரம் அடி உயரத்தில் பறந்தபோது கோளாறு ஏற்பட்டதால் தரையிறக்கம். அகமதாபாத்தில் விபத்துக்குள்ளான அதே ரக விமானம் என்பதால் பரபரப்பு.
புனே அருகே ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட இரும்பு பாலம் தண்ணீரில் மூழ்கி நான்கு பேர் உயிரிழப்பு. சைப்ரஸ் நாட்டுக்கு சென்ற பிரதமர் மோடிக்கு சிறப்பான வரவேற்பு. இந்தியா ஐரோப்பா தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் இந்த ஆண்டு இறுதிக்குள் கையெழுத்தாகும் என தொழிலாளர்கள் மாநாட்டில் உரை. காந்தாரா டூ படப்பிடிப்பின் போது அணையில் படகு கவிழ்ந்து விபத்து. நல்வாய்ப்பாக உயிர் தப்பிய நடிகர் ரிஷப் ஷெட்டி. காந்தாரா டூ படப்பிடிப்பில் நிகழ்ந்த விபத்து குறித்து காவல்துறை விசாரணை. விபத்து குறித்து பதிலளிக்க நடிகர் ரிஷப் ஷெட்டி உள்ளிட்ட படக்குழுவினருக்கு சிவமொக்கா மாவட்ட ஆட்சியர் நோட்டீஸ். தன் மீது ஏதாவது கோபம் இருந்தால் மன்னித்து விடுங்கள் என ராமதாசிடம் கோரிய அன்புமணி வருத்தப்பட வேண்டாம் என்றும் வேண்டுகோள். என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்லுங்கள், மகனாக தலைவனாக செய்து முடிக்கிறேன். திருவள்ளூரில் நடந்த நிகழ்ச்சியில் ராமதாசுக்கு கோரிக்கை வைத்த அன்புமணி.
நீங்க சொல்லுங்க, என்னென்ன செய்யணும்னு சொல்லுங்க. ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக அப்படி டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போ, செய்யலாம், சுலபமா செஞ்சுட்டு போகலாம்.
தந்தையர் எப்போதும் தியாக தீபங்கள் தான் என அன்புமணி தந்தையர் தின வாழ்த்து. அன்பாக வளர்ப்பது தந்தையரின் திருப்பணி என்றும் பதிவு. அன்புமணி சொன்னபடி நேரடியாக வந்து ராமதாசிடம் மன்னிப்பு கேட்டால் எல்லாம் சரியாகிவிடும். வன்னியர் சங்க தலைவர் அருள்மொழி பேட்டி.
ஐயா, அதை வந்து நேரடியாக வீட்டில் கேட்கணுன்றீங்களா?
திருச்செந்தூர் அருகே காவல்துறையின் தடையை மீறி பனைமரம் ஏறி சீமான் போராட்டம்.
கல் எங்கள் உரிமை, கல் எங்கள் உணவு, கல்.
இரத்த காயங்களுடன் மேடையில் உரையாற்றினார்.
ஆமா, அதெல்லாம் மேயக்கூடாதுன்னு சிக்கல். நீதிமன்றம் சொல்லிச்சு, நீதிமன்றம் சொல்லிச்சு, எந்த மன்றம் சொல்றது நான் கேட்க தயாரா இல்லை.
சென்னை ஐஐடியில் சேர உள்ள பழங்குடியின மாணவிக்கு இரண்டு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கிய தவெக தலைவர் விஜய் மேடையில் கலகலப்பாக நடந்து கொண்டார்.
மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டில் மத நல்லிணக்கம் காப்பாற்றப்படுவதை உறுதி செய்ய வேண்டும். இந்து முன்னணி தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. தந்தையர் தினத்தை ஒட்டி காரில் மகனுடன் ஜாலியாக விளையாடிய இயக்குனர் விக்னேஷ் சிவன் பார்த்து ரசித்து மகிழ்ந்த நயன்தாரா. ஏழையாக இருந்தாலும் பணக்காரராக இருந்தாலும் தகுதிக்கேற்ப கடன் பிரச்சனை உள்ளது. குபேரா படவிழாவில் நடிகர் தனுஷ் கருத்து.
One fifty rupees if you earn, you have problems for two hundred rupees. You earn one crore, you have problems for two crores. So everybody same problem.
Ba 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 same problem.
விளையாட்டு என்பது வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பது அல்ல. கால்பந்து போட்டியை தொடங்கி வைத்து இயக்குனர் வெற்றிமாறன் பேச்சு.
இந்த ஸ்போர்ட்ஸ் நம்மளுக்கு கை கொடுக்கலனாலும் இந்த பயிற்சிக்காக நம்ம நம்ம நமக்குள்ள ஏற்படுத்துற ஒழுக்கம் இருக்கு இல்லையா, அந்த ஒழுக்கம் நம்மளை வேற ஒரு இடத்துல வாழ்க்கையில கண்டிப்பா மேம்படுத்தும்.
வைகை அணையிலிருந்து மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களின் முதல் போக பாசனத்திற்காக தண்ணீர் திறப்பு. நாற்பத்தைந்தாயிரத்து நாற்பத்தோரு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி அடையும். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் பெண் உயிரிழப்பு. நான்கு லட்சம் ரூபாய் நிவாரண உதவி அறிவித்தார் முதலமைச்சர் mk stalin. கொடைக்கானல் குணா குகை அருகே சுற்றுலா பயணியிடம் இருந்து ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டை பறித்துச் சென்ற குரங்கு மரக்கிளையில் அமர்ந்து ஒவ்வொரு நோட்டாக கீழே வீசியதால் பரபரப்பு. மூன்று நாள் பயணமாக புதுச்சேரிக்கு வந்தார் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர். ஜிப்மர் மற்றும் புதுச்சேரி பல்கலைக்கழக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். கிருஷ்ணகிரியில் மாங்காய் விலை கடும் வீழ்ச்சி. சாலை ஓரங்களில் கொட்டிச் சென்ற விவசாயிகள். புதுக்கோட்டை மாவட்டத்தில் பலா விளைச்சல் அமோகம். கிலோ பத்து ரூபாய்க்கும் கீழ் குறைந்ததால் விவசாயிகள் கவலை. நாமக்கல்லில் இருந்து வளைகுடா நாடுகளை தொடர்ந்து அமெரிக்காவுக்கு முட்டை ஏற்றுமதி. முதல் கட்டமாக ஒரு கோடி முட்டை அனுப்பி வைப்பு. பழனி தண்டாயுதபாணி கோயிலில் முக்கிய பிரமுகர்கள் தரிசனம் செய்ய இடைநிறுத்த தரிசனத்தை அமல்படுத்த திட்டம். வரும் இருபதாம் தேதி வரை பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கலாம் என கோயில் நிர்வாகம் அழைப்பு.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே மரப்பட்டறை மற்றும் வீட்டில் தீ விபத்து. பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதம். கோயம்புத்தூர் விமான நிலையத்தில் மீண்டும் பயணியிடம் சிக்கிய தோட்டா. ஷூவின் அடிப்பகுதியில் வைத்து கடத்திய கேரளாவைச் சேர்ந்தவரிடம் விசாரணை. திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே தக்காளி வேன் கவிழ்ந்து விபத்து. சாலையில் சிதறிய தக்காளிகளை சேகரித்து சென்ற மக்கள். பாட்டிலில் அடைக்கப்பட்ட குளிர்பானங்கள், கார் உள்ளிட்டவற்றின் ஜிஎஸ்டி உயர்த்தப்பட வாய்ப்பு. வரி விகிதங்களை மாற்றி அமைக்கலாமா என்றும் ஜிஎஸ்டி கவுன்சில் பரிசீலனை. மக்கள் தொகை மற்றும் சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து அரசிதழில் இன்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தகவல். உத்தராகண்டில் மோசமான வானிலையால் விபத்துக்குள்ளான தனியார் ஹெலிகாப்டர். கேதார்நாத்துக்கு புனித யாத்திரை சென்றவர்கள் உட்பட ஏழு பேர் உயிரிழந்த சோகம். காஷ்மீரில் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்தி பஹல்காம் உள்ளிட்ட பூங்காக்கள் மீண்டும் திறப்பு. தயக்கமின்றி படையெடுக்கும் சுற்றுலா பயணிகள். அமெரிக்காவில் ராணுவம் தொடங்கப்பட்டதன் இருநூற்று ஐம்பதாம் ஆண்டு தினம் கொண்டாட்டம். அதிபர் ட்ரம்ப் முன்னிலையில் அணிவகுத்த ராணுவ டாங்கிகள். இஸ்ரேலுக்கு உதவியதற்கு அமெரிக்கா பொறுப்பேற்க வேண்டும். ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி வலியுறுத்தல். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், இஸ்ரேல் ஈரான் இடையான போரை முடிவுக்கு கொண்டுவர இருவரும் விருப்பம் தெரிவித்ததாக ட்ரம்ப் பதிவு. போருக்கு உள்ளான காசாவில் தண்ணீர் கிடைக்காமல் தவிக்கும் மக்கள். நிவாரணப் பொருட்களை அனுமதிக்க இஸ்ரேல் மறு மறுத்து வரும் நிலையில் கேன்களுடன் காத்திருக்கும் மக்கள். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு கண்டனம். நெதர்லாந்தில் பொதுமக்கள் பெருமளவில் குவிந்து போராட்டம். அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் அதிபர் ட்ரம்பின் குடியேற்ற சட்டத்திற்கு எதிராக மக்கள் தொடர்ந்து போராட்டம். கண்ணீர் புகை குண்டுகளை வீசி கலைத்த பாதுகாப்பு படையினர்.
Thanjavur இல் முதல்வரின் மருந்தகத்தின் செயல்பாடுகள் குறித்து கேட்டறிந்த முதலமைச்சர் mk stalin மருந்து இருப்பு, மக்கள் மத்தியில் வரவேற்பு ஆகியவை குறித்து பணியாளர்களிடம் கேட்டறிந்தார். தமிழ்நாட்டில் துப்பாக்கி கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டுவர அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சோளிங்கரில் பாமக இளைஞரணி மாவட்ட செயலாளர் துப்பாக்கி குண்டு பாய்ந்து உயிரிழந்தது தெரிய வந்துள்ளதாக எக்ஸ் தளத்தில் பதிவு. திமுக ஆட்சி முடிவுக்கான கவுண்டவுன் தொடங்கிவிட்டது என அன்புமணி பேச்சு. பாமக அங்கம் வகிக்கும் கூட்டணியே அடுத்த ஆண்டு ஆட்சி அமைக்கும் என்றும் உறுதி. பாமக பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து வடிவேல் ராவணன் நீக்கிய ராமதாஸ். முரளி சங்கர் என்பவரை பொதுச் செயலாளராக நியமித்து உத்தரவு. அன்புமணி தலைமையில் பொதுச் செயலாளராக தொடர்ந்து செயல்படுவேன். ராமதாசால் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட வடிவேல் ராவணன் நியூஸ் எயிட்டீனுக்கு பேட்டி.
உங்களை நீக்கியிருக்காரு, நீங்க நீக்கி
பொதுச் செயலாளராக நான் நீடிக்கிறேன், இருக்கிறேன். நான் இங்க பொதுச் செயலாளருங்க. அன்புமணி தலைமையின் கீழ் நான் பொதுச் செயலாளர்.
சென்னையில் எண்பது கோடி ரூபாயில் புனரமைக்கப்பட்ட வள்ளுவர் கோட்டம் வரும் இருபத்தி ஓராம் தேதி திறந்து வைக்கிறார் முதலமைச்சர் mk stalin. தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்ற டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் தேர்வு. மத்திய அரசின் திட்டங்கள் குறித்து கேட்கப்பட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட கேள்விகள். சென்னையில் திருநங்கையுடன் இருந்த நபரை மிரட்டி பணம் பறிப்பு. இரண்டு காவலர்கள் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றம். பண்ருட்டியில் திரையரங்கில் ரசிகர்களுடன் படம் பார்த்த விஜயகாந்த் மகன் சண்முக பாண்டியன் தந்தையை போன்று தனக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு கிடைத்ததாக நெகிழ்ச்சி.
அப்பாவை எந்த அளவுக்கு பார்த்தாங்களோ, அப்பாவை எப்படி மிஸ் பண்ணாங்களோ, அதை என் மூலியமா பாக்குறதா மக்கள் சொல்றாங்க.
தங்கம் விலை சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் சரிவு. ஒரு சவரன் எழுபத்தி நான்காயிரத்து நானூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு ஆயுதப்படை பனிரெண்டாவது பெட்டாலியன் கமாண்டன்ட் அருண் ராஜினாமாவை ஏற்றார் டிஜிபி. கமாண்டன்ட் என்ற முறையில் உரிய அங்கீகாரம் கிடைக்காததால் மன அழுத்தம் காரணமாக பதவி விலகியதாக தகவல். தந்தை இறந்த சோகத்தில் மாரடைப்பு ஏற்பட்டு மகன் உயிரிழப்பு. மதுரை உசிலம்பட்டி அருகே நடந்த சோகம். சிங்கம்புணரி அருகே கோயில் திருவிழாவை ஒட்டி மஞ்சு விரட்டு போட்டி. முன்னூறுக்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்பு.
திருப்பூரில் ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு புறா பந்தயம் தொடக்கம். பல்வேறு பிரிவுகளில் ஆகஸ்ட் பதிமூன்று வரை நடத்த திட்டம். கடலூர் புதுநகர் அருகே அடுத்தடுத்து மோதிய லாரி, வேன் மற்றும் கார். ஒருவர் உயிரிழந்த நிலையில் பத்து பேர் படுகாயம். போடிமெட்டு மலைச்சாலையில் சூறைக்காற்று. மரங்கள் முறிந்து விழும் அபாயத்தால் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையுடன் பயணிக்க அறிவுரை. சிவகங்கை மாவட்டம் அரியக்குடியில் ஆட்டுக்கிடா சண்டை போட்டி. ஆர்வத்துடன் கண்டுகளித்த மக்கள்.
நில்லுங்க எல்லாரும். ஏன் இவ்வளவு ஒட்டி நிக்கிறீங்க? கிடாக்கி ஒட்டி.
ஓசூர் ராயக்கோட்டை சாலையில் பலத்த காற்று. டிராபிக் சிக்னல் கம்பம் சரிந்து விழுந்ததால் பரபரப்பு. கோவையில் செல்போன் பேசிய போது மின்வயரில் கைப்பட்டு ஒருவர் உயிரிழப்பு. சம்பவ இடத்திற்கு சென்று பேசிக் கொண்டிருந்த நபரும் அதே வயரில் ஷாக் அடித்து பலி. நீலகிரி மாவட்டம் குன்னூரில் சந்தையில் கடைகளை இடித்து புதிதாக கடைகள் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து வியாபாரிகள் போராட்டம். திட்டத்தை கைவிடாவிட்டால் மக்கள் ஆதரவுடன் அதிமுக ஆர்ப்பாட்டம் நடத்தும் என பொதுச் செயலாளர் இ பி எஸ் அறிக்கை. மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி காவல் நிலையத்தை சூறையாடியது தொடர்பாக இருவர் கைது. போலீசாரிடமிருந்து தப்பிக்க பாலத்திலிருந்து குதித்த பிரபாகரன் என்பவருக்கு வலது கை மற்றும் இடது கால் எலும்பு முறிவு. மருத்துவமனையில் அனுமதி. கிருஷ்ணகிரி டோல்கேட்டில் போக்குவரத்து தலைமை காவலர் முருகேசன் ஓட்டுநர்களிடம் லஞ்சம் வாங்குவதாக புகார். சமூக வலைதளங்களில் வைரலாகும் வீடியோ.